Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
காமனாக டிவோர்ஸ் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் வந்து அந்த டிவோர்ஸ் ஆகக்கூடிய தம்பதிக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து தாயோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த father வந்து அந்த பர்டிகுலர் டாட்டரோ இல்லை சன்னோ அவருடைய குழந்தைய தன் பெற்றோரிடம், அதாவது அவங்க அம்மாவிடம் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க ஆஃப்டர் the divorce. அப்படி இருக்கும்போது இவங்க விசிட்டேஷன் ரைட்ஸ் மூலியமாக இந்த தந்தை வந்து அந்த அவருடைய குழந்தைய வந்து கோர்ட் குறிப்பிட்டிருக்க ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அவங்கள வந்து சந்திக்கலாம். அந்த சந்திக்கக்கூடிய டைம் அண்ட் டேட், அந்த எப்பப்பெல்லாம் சந்திக்கலாம் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கண்டிஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமில் வந்து அந்த father வந்து சந்திக்கலாம். இந்த மாதிரி வந்து சந்திக்கும் போது அந்த இவருடைய எக்ஸ் ஒய்ஃப், அந்த மனைவி இவரை வந்து தன்னை தாக்க வர்றதாகவும் ஹராஸ்மெண்ட் பண்ணுறதாகவும் அந்த இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் then வந்து அந்த விசிட்டேஷன் ரைட்ஸை வந்து கட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து இஷ்யூவில் மாட்டியிருக்க நிறைய பேர் வந்து இந்த எஃப்ஐஆரை வந்து என் மேலே வந்து தவறுதலாக, அதாவது ஃபால்ஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு, இதிலிருந்து எப்படி வர்றது, அண்ட் then வந்து இந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணது சரியா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இது ஜென்ரலாக வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள். ஸோ நிறைய பேர் வந்து இதை டினோட் பண்ணிருக்கீங்க. ஒரு வழக்கை வந்து உதாரணமாக சொல்கிறேன். ஸோ இந்த வழக்கில் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போது இதில் பாதிக்கப்பட்ட அந்த தந்தை வந்து அவர் மேலே ஃபால்ஸாக போட்டிருக்க எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணுறதுக்காக ஹைகோர்ட்டில் ஃபோர் எயிட்டி டூ பிட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறார். ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, நான் இந்த வழக்கோட பேக்ரவுண்ட் என்ன, பிட்டிஷனில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அந்த வெப்சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட் இந்த கேஸுக்கான ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கோட கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்ததுன்னு பட்சத்தில் அவங்க வந்து ஒரு மியூச்சுவல் டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி டெல்லி ஃபேமிலி கோர்ட்டில் வந்து பெட்டிஷனை ஃபைல் பண்ணி டிவோர்ஸ் வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஒரு குழந்தை இருக்கும்போது அந்த தந்தை வந்து தனக்கு வந்து அந்த குழந்தையை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா, அப்போ அந்த மியூச்சுவல் டிவோர்ஸ் நடக்கும்போதோ இல்லை டிவோர்ஸ் நடக்கும்போதோ இந்த விஷயங்களை குறிப்பிட்டு அதன் மூலியமாக அவங்க வந்து அந்த கண்டிஷனை வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த கண்டிஷன் பேரில் அந்த எப்போ ஜட்ஜி வந்து குறிப்பிட்டிருக்காரோ அந்த டைமில் வந்து விசிட்டேஷன் ரைட்ஸை வாங்கி அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து சம்பவம் நடக்கும்போது ஒரு டைம் வந்து இந்த father வந்து அந்த பெண் குழந்தையை பார்க்கும்போது அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. சரின்னு சொல்லி நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த father அந்த குழந்தையை பார்க்கறதுக்காக அந்த father வராரு. ஸோ மறுபடியும் வந்து அதை தடை செய்கிறாங்க. இது மாதிரி இரண்டுக்கும் மேற்பட்ட முறைகளில் தடை செய்யும் போது இவர் டென்ஷன் ஆகி சில வாக்குவாதம் ஏற்படுது அவங்க வீட்டில். ஸோ இந்த வாக்குவாதத்தை பேஸ் பண்ணி அவங்க அந்த ஒய்ஃப் எக்ஸ் ஒய்ஃப் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸும் வந்து இதை வந்து டீட்டெயில்டாக வெரிஃபை பண்ணாமல் அந்த நபர் மீது வந்து ஹராஸ்மெண்ட் அண்ட் then வந்து அந்த பெண்ணை வந்து தாக்குதல் பண்ண வராங்கன்னு சொல்லி வழக்கை வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பொதுவாக வந்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளும் இதுதான். ஸோ என் மேலே வந்து தவறுதலாக எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க, நான் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தேன், பட் என் மேலே போட்டப்பட்டிருக்க எஃப்ஐஆர் அண்ட் then sections எல்லாமே வந்து ஃபால்ஸ். அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எப்படி இதை பார்க்குறாங்கன்னா, ஒரு பெண் வந்து பாதிப்பு பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே அந்த எஃப்ஐஆரை வந்து தொடரணும். பட் இதோட பேக்ரவுண்ட் என்ன, இதோட முதற்கட்ட எவிடன்ஸ் வந்து இல்லாமையே கூட இந்த மாதிரி வந்து வழக்கை வந்து தொடர்ந்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சாச்சு. இந்த போலீஸ்கிட்ட இவர் வந்து சொல்கிறாரு, இதுக்கான தனக்கு விசிட்டேஷன் ரைட்ஸ் என்னைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கோ, என்ன நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த நேரத்தில் தான் அந்த வீட்டில் வந்து அவர் இருந்ததாக சொல்கிறாரு. பட் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறதுக்காக ஃபோர் எயிட்டி டூ செக்ஷனை வந்து C R P C four eighty two section மூலியமாக இந்த எஃப்ஐஆரை நல்லிஃபை பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டில் வந்து மனு தொடர்கிறார். ஸோ ஜஸ்டிஸ் எம் நாகபிரசன்னா அவர்கள் இந்த வழக்கை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன அப்சர்வேஷன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, எந்த ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணாலும் அந்த எஃப்ஐஆருக்கு முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைமா ஃபேசியா, ஒரு கேஸோட இனிஷியல்ஸ் ப்ரொசீடிங்ஸில் என்ன மாதிரியான சாராம்சம் இருக்குது, அந்த கேஸோட ஒத்து போதா, அண்ட் then வந்து அதற்கான முதற்கட்ட எவிடன்ஸ் இருக்கா. ஸோ இந்த எவிடன்ஸ் எதுவுமே இந்த வழக்கில் வந்து மேட்ச் ஆகலை. அதே மாதிரி இந்த father வந்து விசிட்டேஷன் ரைட்ஸ் அப்போ தான் அந்த பெண் குழந்தையை வந்து பார்க்க போயிருக்காரு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தால் மட்டுமே இந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆரில் கொடுக்கப்பட்டிருக்க ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து தவறுதலாக இருக்குன்றத இந்த father சைட்லேருந்து ப்ரூவ் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த பெண் சைட்லேருந்தோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தோ பிபி சைட்லேருந்து அவங்களால ஆதாரத்தை கொடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த பிட்டிஷனை வந்து அலோவ் பண்ணி அவர் மேலே போடப்பட்டிருக்க எஃப்ஐஆரை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஒரு விசிட்டிங் ரைஸ் ரைட்ஸ் இருக்கும்போது பொய்யாக ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன செய்யலாம்? So four eighty two section மூலியமாக உங்கள் மேலே பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறதுக்கு மனு தொடுக்கலாம். அந்த மனுவில் ஜென்ரலாக கோர்ட்டில் விசாரணை நடக்கும். நீங்கள் ஒரு மனு கொடுத்துருக்கீங்கன்னா அது எதுக்காக குவாஷ் பண்ணணும்? ஹைகோர்ட்டில் வந்து கால் பண்ணுவாங்க அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ரெஸ்பாண்டன்ட் அண்ட் then வந்து போலீஸ், பிபி, அவங்களுக்கான எவிடன்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ தீர விசாரிக்கும் போது ஸோ உண்மை என்னன்னு தெரிய வரும். அதன் மூலியமாக அந்த எஃப்ஐஆரை வந்து தாராளமாக குவாஷ் பண்ண முடியும். ஸோ ஒருத்தர் மேலே வந்து ஃபால்ஸ் எஃப்ஐஆர் போட்டுட்டா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஸோ அதற்கான வழிகள் இருக்குது. பேஸ்ட் ஆன் the case அந்த மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ அதை வந்து அதை ஃபாலோ பண்ணி அதை வந்து கேன்சல் பண்ணலாம். ஸோ இந்த வழக்கில் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஸோ ஒரு குழந்தைய நீங்கள் விசிட்டேஷன் ரைட்ஸ், முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, என்ன டைமில் விசிட்டேஷன் ரைட்ஸ் கொடுத்துருக்கோ, என்ன நாளில் கொடுத்துருக்கோ அந்த நாட்களில் நீங்கள் சந்திக்கும் போது ஸோ உங்கள் மேலே தவறுதல் இல்லை, உங்கள் மேலே தவறு இல்லைன்றதை அவர் ஈஸியாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.